இல்லைங்க, சும்மா என் ஃப்ரெண்ட்ஸுக்கு வாங்கி கொடுத்தேன், அவங்களுக்கு வாங்கி கொடுத்தேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு மெடிக்கல் சென்டருக்கு வான்னு சொல்லிட்டு ஸ்ரீகாந்தை மெடிக்கல் சென்டருக்கு கூட்டு போகிறாங்க. எப்பயுமே வந்து ஒரு போதை வஸ்தை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம பிளட்ல நாற்பத்தஞ்சு நாட்கள் வந்து இருக்கும். அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோமா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். ஸோ மெடிக்கல் சென்டருக்கு போயிட்டு ரிப்போர்ட் வந்து வருது. பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீகாந்த் வந்து அதை கன்சியூம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது எந்த மாதிரியான போதை வஸ்து அப்படின்றது இன்னும் சொல்லப்படவில்லை. ஆனால் ஒரு கிராம் வந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு வந்து விற்கக்கூடிய ஒரு போதை வஸ்து. ஆனால் நம்ம ஸ்ரீகாந்த் என்ன பண்ணியிருக்காப்புல, ஏழாயிரம் ரூபா ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபா போதை வஸ்தை இவர் பன்னிரெண்டாயிரம் கொடுத்து ஐயாயிரம் ரூபா சேர்த்து கொடுத்து வாங்கியிருக்காப்புல. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு லட்சத்துக்கு இந்த பரிமாற்றம், பணப்பரிமாற்றம் இவங்க ரெண்டு பேருக்கு இடையே வந்து நடந்திருக்கு. சரி, அந்த அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத் வந்து யார்கிட்ட வாங்கியிருக்காரு அப்படின்னா கதை நைஜீரியா வரை.